நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளை தேடி பல்வேறு கிராமங்களுக்கு சென்று சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் இளம் எழுத்தாளர் தமிழ்வாணன் மற்றும் வழக்கறிஞர் வினோத்குமார் ஆகியோர் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் ஒரு பகுதியாக திருவள்ளூர் அடுத்த பாண்டூர் கனகவல்லிபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு வாழ்வில் நாம் எப்படி முன்னேற வேண்டும் என்றும் அறிவு சார்ந்த புத்தகத்தை நாம் வாசிப்பதன் மூலம் நமக்கு என்ன பயன் கிடைக்கும் என்பதை தெளிவாக எடுத்து கூறி அறிவுரை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் அடுத்த பிளேஸ் பாளையம், அல்லிக்குழி ஆகிய பகுதிகளில் கனமழையால் வாழ்வாதாரத்தை இழந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போர்வை, பிரெட் போன்றவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் உதவி ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் பல்வேறு நபர்கள் கலந்து கொண்டனர்.
குளிர் ஸ்டார்ட்.
புக்க தலைப்பே நல்லா இருக்கு, விரும்பினால் பெறுவீர். ஒரு நமக்கு விருப்பம் இருந்தா நம்ம கண்டிப்பா பெற்றுக்கொள்வோம்.
Very good. Gopal, அடுத்தது துணைவா அயல்வா.
Thank you, sir.
Thank you, sir.
Thank you, sir.
Thank you.
Thank you, sir. Thank you, sir.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.